எத்தனையோ
மணி விளக்கே
தலைவா காலடியில்
ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராடினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராடினேன். இந்த ஓருயிரை வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராடினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க என்று
உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. ஆண்டவனே.
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலோ,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் என்னிரண்டு கண்களிலோ இன்ப ஒளி உண்டாகும்.
என் இரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும்.
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை விண்ணுலகமாகின்றால்
மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராடினேன். இந்த ஓருயிரை வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. ஆண்டவனே.
மேகங்கள் கண் கலங்க மின்னல் வந்து துடி
மேகங்கள் கண்கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும்.
மேகங்கள் கண் கலங்க மின்னல் வந்து துடி துடி வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்.
வானகமே உருவாதோ வள்ளல் முகம் பாராது.
உன்னுடனே வருகின்றேன், என்னுயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன், என்னுயிரை தருகின்றேன். மன்னனுயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு,
ஆணையிடு, ஆணையிடு.
ஆணையிடு. இறைவா, இறைவா, இறைவா,
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராடினேன். இந்த ஓர் உயிரை வாழ வைக்க உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
இறைவா, இறைவா. இதுவெல்லாம் உன் சோதனையா ஆண்டவா? இந்த பாவி நான் ஏழையாக பிறந்ததே பாவமா இறைவா? நான் இதற்காக பெண்ணாக பிறக்க வேண்டும். பெண்ணாக பிறந்ததை விட பொடி மண்ணாக பிறக்க கூடாதா? நாடாள பிறந்த இந்நாட்டு இளவரசரை உயிருக்குயிராக காதலித்து நான் செய்த தவறா? திருமணம் என்று செய்து கொண்டால் என் கற்பையும் உயிரையும் காப்பாற்றிய இந்நாட்டு இளவரசரை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மனதால் நான் நினைத்தது தவறா ஆண்டவா? எங்கிருந்தோ ஓடி வந்தால் கொடியவள் தாலி கட்டும் தருவாயில் திருமணத்தை தடைபட்டு நிறுத்தி விட்டாள். ஆத்திரத்தால் அறிவு கண்களை இழந்து இந்த பாவி நான் எனது காதலனை இழிவாக பேசிவிட்டு வந்து விட்டேன். ஆனால் இன்று அவரை பிரிந்து நான் வேதனையில் வாடிக்கொண்டிருக்கின்றேனே ஆண்டவா. எனது காதலனை என்னால் பார்க்க முடியாதா? அவரோடு என்னால் சேர்ந்து வாழ முடியாதா? காலம் முழுவதும் அவரை பிரிந்து நான் கண்ணீரோடு தான் வாழ வேண்டுமா? ஆண்டவா, ஆண்டவா. அம்மா, முந்தி தவம் இருந்து முன்னொரு நாள் சுமந்து இதற்காக தான் இந்த பாவி இந்த மண்ணில் பெண்ணாக பெற்றெடுத்தாயா அம்மா? என்னை பெண்ணாக பெற்றெடுத்து நமக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், அன்பு மகள், ஆசை மகள் கலையரசி மட்டும்தான். இந்த பாவியை அன்போடு அறிவோடு பாசத்தோட வளர்த்து வந்தாயே அம்மா. அம்மா, தாயில்லாத பெண்ணிற்கு தலைவேதனை என்று உரைப்பார்களே. இன்று உங்கள் மகளுக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா அம்மா? அம்மா, நீங்கள் இருந்திருந்தால் இந்த பாவைக்கு எப்பேற்பட்ட நிலைமை நேருமா அம்மா? அம்மா, அம்மா, அம்மா.
அம்மா அம்மா அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னால
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவோ அன்புக்கே முன்னாலே ஆகாச சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம
தொப்பல் கோழி அறுத்தெடுத்தே அம்மா,
கண்ணுறக்கம் பாராம கண்ணில் தண்ணி இல்லாம
பாலு சோறு ஒட்டி வளர்த்து அம்மா.
பாசத்துக்கு முன்னால
அது ஆன் ஆகுதா? ஆன் ஆகிங்கிற அவங்க
அன்புக்கு முன்னால.
கூத்து ஆன் ஆகிங்குதுன்ற
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் அன்புக்கே முன்னாலே ஆகாச சும்மா. ஓம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தொள்ளாயிரம் ஆமா.
படம் எடுத்துட்டு பாத்தியா?
ஆ?
அதுதான் பிடிக்குது.
ஆள் காட்டி வேற பொடிச்சி அன்றாட கூட நெல்லு
ஆள்காட்டி வெள்ள புடிச்சி ஆக்கஞ்சா சொல்லி கொடுத்தே. அண்ணாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தே.
ஆள் காட்டி அக்கா அன்றாட கூட
நெல்லு சோறு பொங்கி கொடுத்தே. களை வெட்டி நடவு நட்டு
காலாட்டம் தட்டி கொடுத்து
சிறுவாடு சேர்த்து வச்சு
செய்ய பின்னி வாங்கி கொடு.
அம்மா
பதறி நிற்பேன்.
காய்ச்சல் வந்து நான் பாடுதா கசாயத்தை குடிக்க வச்சேன்.
ஏன் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சுத்தி வந்தேன்.
தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா,
காலடி மண்ணுக்கு
உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா.
காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீருமா. ஆராரிராரோ ஆராரிராரோ குடிகார அடி கோபுரமான கொடுமை.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டு கோபுரமான ஓசரே கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்ட
கோபுரமான ஓசரே கொடுமைய தாங்கி புட்டு. அஞ்சு வந்து பத்தோ வட்டி அங்க இங்க கடனப்பட்டு.
அத்தனையும் நான் படிக்க ஆகி துன்பம் தாங்கிக்கிட்ட பட்ட துன்ப போது முன்னா பாதியில உசுர விட்டு
அம்மா
பட்டி போது உன்ன பாதியில உசுர விட்டு பட்டி தொட்டில் கட்டிட உனக்கு பச்சை
பச்சை மூங்கில் வெட்ட விட்டு
யாரோ சொன்ன வாழ்க்கை
அரிசி போட வச்சு புட்ட பனிக்கூடத்தை சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சு புட்ட பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சொம்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு
பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சொம்மாண்ணா.
பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா பாசத்துக்கு அம்மாளே
வான் தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சொம்மா, அந்த தெய்வம் எல்லாம் சொம்மா.
ஆராரிரோ ஆராரிரா
ஆரிரீரோ
ஆராரிரா
ஆரிரோ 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 ஆரிரோ.
அம்மா இறைவா, உயிருக்கு உயிராக காதலித்த காதலனை இப்படி நான் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கின்றேனே ஆண்டவா.
நான் கொஞ்சம் லைட்டாக தள்ளி
தங்கச்சி,
அண்ணா,
எதனா இதை யார் எதிர்பார்க்க இப்ப நீங்க
காதலை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கின்றேன் அண்ணா.
போத நிறுத்தமா? தன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க பார்த்தா நாட்டு இளவரசன் அவனை நிறுத்த எதுக்கு தங்கச்சி, அவனை மறந்து விடாமா?
அண்ணா, அவரை என்னால் மறக்க முடியவில்லை அண்ணா. அவரை மறந்து என்னால் வாழவே முடியவில்லை அண்ணா.
தங்கச்சி, நான் சொல்ல வார்த்தை கேளம்மா. நல்லது ஆளனை பார்த்து உன் திருமணத்தை நானும் முடிக்கேண்டம்மா. அவரை மறந்து விடுமா தங்கச்சி?
அண்ணா, ஒருபோதும் அவரை மறந்து என்னால் உயிர் வாழவே முடியாது அண்ணா. வேண்டாம் அண்ணா, அப்படி இல்லாம அவரை தவறாக பேச வேண்டாம் அண்ணா. நாடாள பிரதையின் நாட்டு இளவரசர் நல்லவர் அண்ணா. அவர் ஒரு உத்தமர் அண்ணா. அவர் அப்பேற்பட்ட தவறான செயலெல்லாம் செய்யக்கூடிய ஆளே இல்லை அண்ணா.
சொல்லுமா
அந்த அரண்மனையில் ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது. அந்த சூழ்ச்சியை கண்டறிய வேண்டும் என்றால் நீங்கள் இப்போதே அரண்மனை செல்ல வேண்டாம் அண்ணா.
தங்கச்சி, நானும் நம்ம தவறாக பேசிவிட்டேனம்மா. தங்கச்சி, நான் எப்படிமா அரவணைச்சு தங்கச்சி?
அண்ணா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்று சொல்வார்கள்.
சொல்லுமா.
நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டும் அண்ணா. அரண்மனைக்கு மன்னரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள் அண்ணா. உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு தருவார் அண்ணா. அரண்மனையில் கொண்டே அங்கு தீயவர்கள் யார் என்றும் நல்லவர்கள் யார் என்றும் போக போக நிச்சயம் கண்டறிய முடியும் அண்ணா.
தங்கச்சி, நீ சொல்லுவது உண்மைதானமா?
சொல்லுங்க அண்ணா. ஆமாண்ணா,
மன்னரை சந்தித்தால் வேலை கிடைக்கும் நம்பிக்கை இருக்குமா? அங்க வேலை செய்து கொண்டு நல்லவர்கள் யார் தீயவர்கள் கண்டுபிடிப்பது என்னோட கடமையாமா?
நிச்சயமாக கிடைக்கும். சரி அண்ணா, சென்று வாருங்கள் அண்ணா.
நான் சென்று வீட்டில் தங்கச்சி, நான் சென்று வரமா?